தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியை நமது களக்காடு காவல்துறை அதிகாரி அவர்கள், சந்திரகுமார் சார் அவர்கள் துவங்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். துவங்கி வைத்த
தோப்பூரின் சிங்கம்.
இதோ நமது சிங்க குட்டி ராஜேஷ். தம்பி உட்காருங்க, பின்னாடி வாங்க, அப்படி உட்காருங்க. லைன் நம்பர் பரத் தம்பி, நீ மட்டும் நின்னு உள்ள தள்ளி போ. சதீஷ், சரி, லைன் நம்பர் சதீஷ் மீது வெற்றி புள்ளிகளை எடுத்தாக வேண்டும், இல்லதை கொடுத்தாக வேண்டும். அருமையான முறையில் மடக்கி பிடிக்க நமது அணிக்காக நம்பிக்கை நட்சத்திரம் மதன். இதோ அருமையான முறையில் சூப்பர் ரைடு. வெற்றி புள்ளிகளை எடுத்து செல்வாரா?
புடி, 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 புடி. அப்படி புடி, அப்படி.
அழகான டிஃபென்ஸ்.
Super, super, super.
ஒரு வெற்றி புள்ளி முன்பாக கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தோப்பூர் அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளியும், அதை எதிர்த்தாடிய கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
வீட்டுக்கு விடுவானான்னு பார்த்தா, அப்படி புடிங்க, அப்படி புடிங்க, புடிங்க, புடிங்க. Super, super, super. அப்படி போடுறா செல்லக்குட்டி.
நிமிட ஆட்டம் மட்டுமே.
எனக்கு தெரியும், சின்ன பையனா ஒரு ரைடு போடுவான்.
இரு அணிகளும் தலா 6 வெற்றி பெற்று சமநிலை உள்ளன.
இதோ நமது அணிக்காக பிரசாத் மிக அருமையான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறார். வெற்றி புள்ளிகளை பெற்று செல்வாரா? இதில் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும், இல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும். அருமையான வெற்றி புள்ளி. இதோ கோசல்ராம் நகர் கோட்டைக்குள் தோப்பூர் அணி வீரர். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாத அளவிற்கு. சூப்பர்.
மீண்டும் கரு சிறுத்தை.
இதோ மதன். இதோ அருமையான முயற்சி.